Hi, welcome to Akilandeeswari Samayal. இன்னைக்கு உங்கள் அகிலாண்டீஸ்வரி சமையலில் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இட்லிக்கு அரைச்சி அரைச்சி விட்ட சாம்பார் செய்ய போகிறேன். இந்த அரைச்சி விட்ட சாம்பார் வந்து ஹோட்டலில் செய்கிற மாதிரி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்குங்க. ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, மிளகு ஒரு டீஸ்பூன், சீரகம் அரை டீஸ்பூன், வெந்தயம் வந்து கால் டீஸ்பூன், மல்லி வந்து ஒரு டீஸ்பூன், வரமிளகா ரெண்டு, இதெல்லாம் போட்டு நல்லா மீ ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா எண்ணெயிலே வறுத்துக்குங்க. ரெண்டு மூணு சின்ன வெங்காயம், ஒரு கொத்து கருவேப்பிலை, ரெண்டு காஷ்மீரி மிளகாய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து இருந்ததுன்னா சேர்த்துக்குங்க, இல்லைன்னா பரவாயில்ல. இதுக்கு ஒரு கலருக்காக தான் போடுறேன். நீங்கள் வந்து வரமிளகா வந்து ரெண்டு போட்டிங்கன்னா காஷ்மீரி மிளகாய் ரெண்டு போட்டுக்குங்க. இல்லை காஷ்மீரி மிளகாய் இல்லை அப்படின்னா வரமிளகாயே மூணு மிளகாய் சேர்த்துக்குங்க. தேங்காய் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதெல்லாம் நல்லா வதக்கி விட்டுக்குங்க. நல்லா வாசனை வர வரைக்கும், தேங்காய் வந்து கலர் மாதிரி வர வரைக்கும் நல்லா வதக்கிக்குங்க. அடுப்பை வந்து ஸ்லோவ்லேயே வச்சுக்கோங்க, இல்லைன்னா எல்லாம் கருகிரும். நல்லா வறுபட்டுருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வச்சு மிக்சியில் தண்ணி சேர்த்து பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வறுத்து வச்சதை வந்து நம்ம பேஸ்ட்டாக அரைச்சாச்சு. வாங்க இப்போ சாம்பார் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்குங்க. எப்பவும் போல் தாளிக்கிறதுக்கு கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துட்டு இங்கே பாருங்கள், சின்ன வெங்காயத்தை வந்து நான் அப்படியே முழுசாக உரித்து வச்சுருக்கிறேன். பெரிய வெங்காயம் ஒரு அரை பெரிய வெங்காயமும் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் பாதி, பெரிய வெங்காயம் பாதி சேர்த்துக்குங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். ஒரே ஒரு பச்சை மிளகா எடுத்துருக்கிறேன். இப்போ கடுகு பொரிஞ்சிருச்சு. வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இந்த சாம்பாருக்கு வந்து எந்த காய் வேணாலும் சேர்த்துக்கலாம். நீங்கள் ரெண்டு மூணு காய் சேர்த்து கூட செய்யலாம். கேரட்டு, பரங்கிக்காய், உருளைக்கிழங்கு எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி முருங்கைக்காய் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துருக்குறேன். முருங்கைக்காய் வந்து இந்த மாதிரி இந்த மாதிரி சாம்பாருக்கெல்லாம் இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கிட்டிங்கன்னா தான் நல்லாயிருக்கும். வெங்காயம் வந்து ரொம்ப வதங்கணும் வதங்கணுங்கிறது கிடையாது, ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ வந்து ஒரு பெரிய தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி வதங்கிட்டு இருக்கிற சமயத்திலேயே ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். சாம்பாருக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்குங்க. பெருங்காயம் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சாம்பார் பொடி ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்குங்க. இப்போ இது கூடவே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற முருங்கைக்காவும் சேர்த்துக்கலாம். முருங்கைக்காவை சேர்த்துட்டு நல்லா ஒரு நிமிஷம் இந்த மசாலாவோட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்குங்க. வதக்கி விட்டுட்டு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி சேர்த்துக்கலாம். சா டிஃபன் சாம்பாருக்கு வந்து புளி ரொம்ப சேர்க்கக்கூடாது, நல்லா இருக்காது. சும்மா கொஞ்சோண்டு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி சேர்த்துக்கலாம். புளி சேர்த்துட்டு காய் வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குங்க. காய் வேகட்டும், அதுக்கப்புறம் பார்க்கலாம். இங்கே பாருங்க, இப்போ வந்து நம்ம போட்ட முருங்கைக்காய் நல்லா சாம்பாரில் போட்ட முருங்கைக்காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம ஒரு நூறு கிராம் துவரம்பருப்பை வேக வச்சு வச்சுருக்கிறோம். அதை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு சாம்பார் கொஞ்சம் நல்லாவே தண்ணி நிறைய ஊற்றிக்குங்க. கடற்கடன்னு இருந்தால் தான் நல்லாயிருக்கும் சாம்பார். கொஞ்சம் நிறைய சாம்பார் தண்ணி ஊற்றிக்குங்க. ஊற்றிட்டு உப்பு செக் பண்ணிக்கோங்க. இது ஒரு கொதி வரட்டும். வந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்துக்கலாம். உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, நான் அதனால் திருப்பியும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். நல்லா சாம்பார் வந்து கொதிக்கணும். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா நம்ம சாம்பார் வந்து கொதிச்சுக்கிச்சு. இப்போ நம்ம அரைச்ச மசாலாவை இதில் சேர்க்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா சாம்பார் வந்து ஆறினோடனே கொஞ்சம் கெட்டி ஆயிரும், பருப்பு சேர்த்துருக்கிறதுனால. கொஞ்சம் நல்லா தண்ணி சேர்த்துட்டு இந்த மாதிரி தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஒரு நிமிஷம் கொதிக்கட்டும். கொஞ்சம் நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம சாம்பார் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இட்லிக்கெல்லாம் நிறையா ஊற்றி நல்லா இட்லி கூட ஊற வச்சு சாப்பிட்டிங்களா ஹோட்டலில் சாப்பிட்ற சாம்பார் மாதிரியே இருக்கும். இதுக்கு வந்து இப்போ நல்லா மல்லித்தழையை வந்து நிறையா பொடி பொடியாக கட் பண்ணி மல்லித்தழை சேர்த்துருங்க. மல்லித்தழை நிறையா போடுங்க, அப்போ தான் வாசனையாக இருக்கும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நெய் வந்து இது கூட ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்திக்கிங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். நெய் சேர்த்துனீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம சாம்பாரை இறக்கிடலாம். இப்போ பாருங்க, இன்னைக்கு இந்த பிரேக்ஃபாஸ்ட் வந்து இந்த அரைச்சி விட்ட சாம்பாரும் எங்கள் வீட்டில் இந்த இட்லிக்கு வந்து அரைச்சி விட்ட சாம்பார் தான் வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி இட்லி கூட மேலால் நல்லா நிறைய ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். வாங்க, இந்த அரைச்சி விட்ட சாம்பார் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னுடைய அகிலாண்டேஸ்வரி சமையலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.